சரவண பவ வேல் இருக்க வினை இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை மிகப்பெரிய மாற்றம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது அதை வரவேற்க நீ காத்திரு என் குழந்தையே இதுவரை என் சொல் கேட்டு பொறுமை காத்த உனக்கு உன் தந்தையான நான் பெருமை சேர்க்கப் போகிறேன் நீ செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு துணையாக இருப்பேன் நல்லதே நடக்கும் என் குழந்தையே உன் தூய பக்தியே உன் விதியை மாற்றும் சக்தி நீ ஏன் ஒரு சிறிய விஷயத்தை கூட பெரிய விஷயமாக பார்க்கிறாய் அனுசரித்து போக வேண்டும் என்று சொல்கிறேன் பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு பிறந்தவர்கள் ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ உன் மனதிற்குள் எடுத்து கொள்ளாதே புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரம் உருவாகிறது அந்த இடத்திலிருந்துதான் விருட்சமாக நீ வளரப்போகிறாய் நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என்று நினைக்காதே நீ இப்படி நினைத்தால் இப்படியே இருந்தால் இறுதியில் சண்டையிலும் வாக்குவாதங்களிலும் தான் முடியும் அமைதியா இருப்பது சிறந்தது பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை காக்கும் கவசமாய் அது விளங்கும் அமைதியாக உன்னை நீயே தியானித்துக்கொள் ஒரு அமைதியான பூங்காவனம் உன் மனதில் போக்கும் நிம்மதி தென்றலாய் வீசும் மகிழ்ச்சி மலர்களின் வாசமாய் உன்முன் நறுமணம் தோவும் உன் கோபங்கள் ஆதங்கம் வருத்தங்கள் உன் எதிர்மறை எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் என எல்லாம் அந்த அமைதி நிலை முன் மண்டியிட்டு குலைந்து போகும் அதனால் இப்போதுள்ள சூழலில் உன்னை காக்கும் கவசம் அமைதிதான் அதை நீ கடைப்பிடி உன் வாழ்வு இனிமையாகும் வாக்குவாதங்கள் என்றைக்கும் எதற்கும் தீர்வு அல்ல என் குழந்தையே அதை நீ ஒருபோதும் செய்யாதே ஒருவர் உன்முன் செய்கின்ற செயல் பிடிக்கவில்லை என்றால் தன்மையாக சொல்லிப்பார் கேட்கவில்லை என்றால் நகர்ந்து வந்துவிடு அவர்களிடம் வாக்குவாதங்கள் செய்தால் உன் நிம்மதிதான் பறி போகும் அதற்கு என்றைக்கும் நீ இடம் கொடுக்காதே குழந்தையே நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயரோடு நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய் உன் மனமானது தடுமாறும் முன்னே செல்ல நான்கு படிகள் ஏறினால் பின்னே இழுக்க உன் எண்ணங்கள் உன்னை குழப்பும் மனதை ஒருமுகப்படுத்து உன் சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக சீராகும் உன் எண்ணங்கள் பொதுமையடையும் உன் வாழ்வில் மெல்ல மெல்ல சூரியனின் வெளிச்சம் உதயமாகும் உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் உன் தந்தையான நான் உன்னை விட்டு மாட்டேன் எப்போதும் நான் இருப்பேன் உன் அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேனின் குழந்தையே என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய் என் தங்கமே தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கிறோம் ஆனால் உன் நிலையற்ற மனது மட்டும் அவ்வப்போது என்னிடம் இருந்து உன்னை பிரித்தெடுக்கிறது மனதை அடக்கு அதை ஒரு நிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு அப்போது என்னுடைய லீலைகளை நான் உனக்கு அளிக்கும் ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கிறாய் அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய் ஏற்ற காலத்தில் நான் அனைத்தையும் சரி செய்து விடுவேன் ஒரு முறை நன்றாக என்னை பார் கண்ணை மூடி உன் வேண்டுதலை சொல் பொறுமையோடு இரு உன் கவலைகள் காணல் நீராகும் என் குழந்தையே நீ வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையோடு முன்னேற முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றியடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணங்கள் இவைகள்தான் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே நீ என்ன நினைக்கிறாய் என்பதுதான் முக்கியம் உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாக நீ செய் உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்தோடு நினைத்த செயல்களைத் தொடங்கு இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது நீ எதை நோக்கிப் போகிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகின்றது முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள் ஏனென்றால் தவறில்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும் தோல்வியே வெற்றிக்கு முதல் படி சிக்கல் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் என் குழந்தையே ஆழமாக சிந்தித்து அதற்கு தேர்வினை தேடு பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதை எதிர்கொண்டு கையாளுவதே மன உறுதியை தரும் எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கையடைய மூல காரணமாகின்றது காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும் காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலையைத் தொடங்கு நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வையின் குழந்தையே நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று வாழ்வாய் உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கருமாக்களின் எதிரொலி மலைக்கு முன் எப்படி இடியும் மின்னலும் வருமோ அதே போலத்தான் உனக்கு வசந்த காலம் வருவதற்கு முன்பு இந்த கஷ்டங்கள் உன் யுகம் உனக்கான பூமி உனக்கான வாழ்க்கை எல்லாம் உன்னை சேரும் நாள் மிக விரைவில் இருக்கும் உன் சந்தோஷ கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகின்றது நீ என்றும் தழைத்து வேறொன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய் உனது பிரச்சினைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை ஆயிரம் தடங்களை காணும் விதையாய் உன்னை நான் விதைத்துள்ளேன் நீ நிச்சயம் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்பாய் பயப்படாதே உன்னில் வெற்றி தீபத்தை நான் ஏற்றுவேன் உன் நம்பிக்கை பொறுமை எதையும் தாங்கும் உணர்வு எவ்வளவு உன்னதமானது என்பதையும் நான் அறிவேன் உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது உன் அழுகையில் என் கண்ணீரும் உன் சண்டையில் என்மேல் நீ கொண்ட தாயின் உரிமையும் இருக்கின்றது அடம் பிடிக்கும்போது உனக்கான நல்லது கெட்டதை தெரிய வைக்க வேண்டும் என்ற பொறுப்பும் எனக்கு உள்ளது தங்கமே உன் தந்தையான நான் உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன் அதை தாண்டி என் கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை நல்ல வழியில் மாற்றுவதற்காக மட்டுமே இருக்கும் நீ சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் என் குழந்தையே உனக்காகவே காத்திருக்கிறேன் என் குழந்தையே வா என் கைகளை பற்றிக்கொள் நீ வாழும் காலம் முழுவதும் உனக்கு வழித்துணையாக நான் வருவேன் என்றென்றும் என் அருளாசிகள் உனக்கு உண்டு என்னுடைய பாதுகாப்பு உனக்கு எப்பொழுதும் இருக்கிறது எந்த தீமையும் உனக்கு நடக்காது ஆனால் அச்சத்தை ஒழிக்கும் முடிவுக்கு நீ வர வேண்டும் அதன் பிறகு என் சக்தி முழுமையாக உனக்கு வேலை செய்யும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியிலும் என் ஆசைகள் உனக்கு உண்டு இறைவனின் காதில் விழாதோ என்ற அச்சத்தோடும் இறைவனின் பதில் பற்றிய சந்தேகங்களோடும் நீ இறைவனை அழைத்தாலோ அல்லது அவனிடம் ஆர்வம் கொண்டாலோ உன்னை எப்பொழுதும் தொடர்ந்து கவனித்து கொண்டு இருக்கும் தீய சக்திகள் அந்த அச்சத்தின் மூலமும் அந்த சந்தேகங்களின் மூலமும் உன்னுடைய ஜீவியத்தினுள்ளே நுழைந்து கேடு விளைவிக்கும் அதனால் உண்மையான நேர்மையான நம்பிக்கையோடு நீ இறைவனை அழைத்துப்பார் நீ என்றைக்கும் வாழ்வில் உண்மையாக நேர்மையாக இரு அந்த வழியே உன் தடைகளையெல்லாம் தூளாக்கிவிடும் எப்போது எனது துயரங்கள் போகிறது இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகிறது இல்லையா இதோ இங்கே இருக்கிறேன் உன் அருகில் இருக்கிறேன் நீ உறங்கும்போதும் போதும் ஓய்வெடுக்கும் போதும் உன் பணிகளை மேற்கொள்ளும் போதும் உன் கண்களின் எதிரே உனக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு இருக்கிறேன் திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னோடு இருக்கின்றேன் நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் சூழ்ந்து இருக்கின்றேன் உன்னுள் இருக்கிறேன் நிழலாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறேன் என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது ஆம் குழந்தையே என் அன்பு செல்வமே என் அற்புதமான குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது அப்போது நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய் என் குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக நீ புரிந்து கொள்வாய் நான் இருக்கும்போது நீ எதற்காக பயந்து ஓடுகிறாய் என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை நான் உன் நிரலாக இருக்கும்போது நீ எதற்கும் கலங்காதே உன் வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் நடந்து முடிந்துவிட்டது இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப்போவதில்லை வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து நீ வாழப்போகின்றாய் கலங்காதே அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகின்றாய் தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே என்னை மீறி எதுவும் நடைபெறாது உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் வழங்கப் போகிறேன் காத்திரு என் அன்பு செல்வமே நான் எப்போதும் உன் தந்தையான நான் உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன் தந்தை இல்லாமல் பிள்ளை தவிப்பதைப் போல நான் இல்லாமல் இந்த உலகில் எப்படி வாழ முடியும் என்று நீ துடிப்பதை நான் காண்கின்றேன் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் நீ எங்கு சென்றாலும் உன்னோடு நிழலாக பயணிக்கின்றேன் உன்னுடைய அடுத்த கட்ட பயணங்கள் குறித்து நீ பேசுவதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன் அதிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் நீ மகிழ்ச்சி கடலில் நீந்த போகிறாய் உன்னை இந்த வாழ்க்கை பயணம் எத்தனை சிதறடித்தாலும் நான் அதை ஒன்றுபடுத்தி இலக்கினை அடைய செய்வேன் அதை நீ புரிந்து கொண்டாயா இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் உன்னுடைய வேண்டுதல்கள் என்னை வந்து சேர்ந்து விட்டது நீ வேண்டியபடி உன் வாழ்க்கைக்கு எவையெல்லாம் நன்மையானவையோ அவையெல்லாம் நடக்கும் நீ வெற்றியின் படிக்கட்டுகளில் ஏற தயாராகிவிட்டாய் குழந்தையே உன் மனக்கவலைகள் நகன்று நீ வெல்வது நிச்சயம் நமது மனம் என்ற கூட்டில் எத்தனையோ எண்ணங்களும் சிந்தனைகளும் அவற்றில் நல்லதும் எதிர்மறையும் எத்தனையோ எத்தனைகள் உன்னை அறிந்தும் உன்னை அறியாமல் எத்தனை எத்தனை மாற்றங்கள் உன் மனதில் இவைகள் எல்லாம் காற்றைப் போல அலைந்து கொண்டே இருக்கையில் உன் மனம் என்பதற்கு அமைதி என்ற வார்த்தையே எப்படி நுழையும் உன் மனதை சாந்தமாக வைத்துக்கொள் உன்னை மாற்ற நான் அமைதியாக செயல்படுவேன் கோபம் கொண்டு உன்னை மாற்றவும் செய்வேன் எனக்கு தேவை என் பிள்ளையின் மனதில் இருக்கும் எதிர்மறைகளை அறவே மாற்றி நேர்மறையாக மாற்றுவது மட்டுமே வாழ்வில் அமைதியின்மை கோபம் இவைகள் எல்லாம் உன்னை எல்லா விஷயங்களிலும் இருந்தும் தூரப்படுத்தும் உறவுகளிடமிருந்தும் தூரப்படுத்தும் அதனால் உன் மனதில் எழும் கோபத்தை குறைக்க முதலில் எல்லாவற்றையும் சாதாரண கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று நீ நினைத்தால் உன் அன்னையான என்னை மனதார நினைத்துப்பார் என் நாமத்தை நினைத்து என் கோபமானது என்னையும் என்னை சுற்றியுள்ளவர்களையும் ஒருபோதும் காயப்படுத்திவிடக்கூடாது என்று மனதார நினைத்து என்னை நோக்கி பிரார்த்திக்கத் தொடங்கு நிச்சயம் சிறிது நேரத்தில் உன்னுள் எழும் மாற்றங்களை நீ உணர்வாய் இது கோபத்திற்கு மட்டும் பொருந்தும் மருந்துகள் அல்ல உன் மனம் சஞ்சலமடைந்தாலோ அமைதியில்லாமல் இருந்தாலோ புத்தியும் மனமும் நேர்கோட்டில் இருந்தால்தான் உன் முடிவுகளும் அதை நோக்கி முற்படும் காரியங்களும் முறையாக அமையும் மனம் முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறினால் நீ என்னை நினைத்து தியானிக்கலாம் நிச்சயம் உன்னுள் ஒரு தெளிவு பிறக்கும் நாம் இப்படி இருக்கிறோமே என்று வருந்துவது உன்னை நீ மாற்றிக்கொண்டு ஒரு நல்ல நிலையில் நல்ல குணங்களோடு இருக்கப் போகிறாய் என்பதற்கான அறிகுறி அதனால் உன்னுள் எழும் அனைத்து நேர்மறை எதிர்மறை எண்ணங்களை கவனி அதன் பிறகு நீ எப்படி மாற வேண்டும் என்று உனக்குள் நான் அறிவுரைத்து கொண்டே இருப்பேன் அதை விசுவாசத்தோடு கேட்டு நடந்தால் நிச்சயம் நீ செம்மையடைவாய்க் குழந்தையே நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய்படுத்துகிறது இனி உன்னை நான் அதிகமாக நேசிக்கப் போகிறேன் இதுவரை உனக்கு நடந்த கெடு பலன்களையெல்லாம் எல்லாம் மாற்றி அமைக்கப் போகிறேன் நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை கட்டி எழுப்பு என் குழந்தையே பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள் குறை கூறுகிறார்கள் அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே அவர்கள் எல்லாம் உன் வளர்ச்சி பிடிக்காமல் மீண்டு வந்து என்ற பயத்தில் புலம்புகிறார்கள் அவர்களுக்கு எல்லாம் ஒரு பொன்சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள் எழுந்து கால் கால்வூன்றி நில் உன்னால் முடியும் உன்னால் மட்டுமே முடியும் நிச்சயமாக சருக்களிலிருந்து நீ மீண்டு சாதிக்கப் போகிறாய் உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள் அதுவரை நான் சிறிது மயராது உனக்காகவே உழைக்கப் போகிறேன்